ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வந்து நம்ம அறுவடை செய்ய போகிறோம்னா இந்த கோவக்காய்ங்க. இந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா கரும்புங்காட்டுக்குள்ளே அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குதுங்க. இந்த கோவப்பழம் பாருங்க, சாப்பிட்டா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நான் ஒன்று அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே காயெல்லாம் பறிச்சுங்க. இந்த பழம் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது நம்ம காட்டுக்குள்ளே வந்து நம்ம கரும்புங்காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி படர்ந்து நிறைய காய் இருந்துச்சு. இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா வறுவல் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் கூட நிறைய பேர் வச்சு நல்லா வளர்த்து கோவக்காய் வந்து நிறைய அறுவடை செய்கிறாங்க. நம்ம கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோவச்செடி இயற்கையாகவே படர்ந்து கிடக்குது. நிறைய காயும் தருது. நம்ம வேணுங்கிற காய் வந்து இன்றைக்கி அறுவடை செஞ்சுக்கலாம். நிறைய இருக்குது. இன்றைக்கி ஒரு கிலோ காய்க்கு மேலே ஆக மாட்டிருக்குதுங்க. நான் பறிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் பிஞ்சு பூவெல்லாம் நிறைய இருக்குது. காய் பாருங்கள். ஆனால் இது ரொம்ப நீளமாக வரல, சின்ன குட்டை குட்டையாக தான் இருக்குது. ஆனால் வந்து காய் வந்து இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கோவக்காய் வந்து இந்த சீசனில் கிடைக்கும்போது நம்ம கண்டிப்பாக பறித்து அறுவடை செஞ்சு நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செடி வந்து படர்ந்து கிடக்குதுன்னு பாருங்கள். நிறைய இன்னும் பூக்கள் பாருங்கள். வெள்ளை கலரில் பூ வந்து நிறைய இருக்குது. பிஞ்சும் நிறைய இருக்குது பாருங்கள். காய் வந்து பாருங்கள், நிறைய நான் பறிச்சிட்ருக்கிறேன். பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், யாரெல்லாம் இந்த மாதிரி கோவக்காய் வந்து அறுவடை செஞ்சுருக்கீங்க, அதை வந்து சமையல் செஞ்சுருக்கீங்கிறது மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கிராம சைடு பார்த்திங்கனாவே நம்ம வந்து இந்த காடு தோட்டத்தை சுற்றி வரும்போதே நம்மளுக்கு தேவையான காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. அறுவடை செஞ்சுக்கலாம். காசு இல்லாமல் நம்மளுக்கு வந்து காய் வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே கோவக்காய் வந்து நிறைய கிடச்சிருக்கு. இது ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருந்தேன். பிஞ்சு நிறைய இருந்துச்சு. இப்போ தான் வந்து அறுவடை செய்கிற பக்குவத்தில் இருக்குங்க. பாருங்கள், நான் நிறைய அறுவடை செய்கிறேன். ஒவ்வொரு கிளையிலையும் நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. இன்னும் பிஞ்சு நிறைய இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக பார்க்குறக்கே இன்னும் பிஞ்சோடு இருக்குங்க. குட்டி குட்டி பிஞ்சும் பாருங்கள். இந்த பிஞ்சு பாருங்கள், துளி உண்டு பார்க்குறக்கு இன்னும் குட்டியாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு வாரம் ஆனாலே அறுவடை செய்யலாம். பாருங்கள், நம்ம கோவக்காய் வந்து எவ்வளோ அறுவடை செஞ்சுருக்குன்னு பாருங்கள். ஒரு கிலோவுக்கு ஆகுங்க. இந்த கோவக்காய் வந்து நல்லா வறுவல் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் கோவக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போல்லாம் மாடத்தோ மாடி தோட்டத்துலேயே நிறையா கோவக்காய் வந்து வச்சு அறுவடை செய்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராம சைடு இயற்கையாகவே இப்படி படர்ந்து நம்மளுக்கு காய் கொடுக்குது. நம்மளுக்கு கிடைக்கும்போது பறிச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காய் வந்து பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லா காயும் அறுவடை செஞ்சாச்சு. இந்த மாதிரி விவசாய சம்மந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.